அனைவருக்கும் வணக்கம். காலத்துக்கேற்ற ஒரு கவிதை, கோடை வெயில். கதிரவா கருக்கி விடாதே, கடுகளவு கசிந்து வா. கதிரவா கருக்கி விடாதே, கடுகளவு கசிந்து வா. காலக்கொடுமை கலக்கி விட்டது வெயில். கதிரவா கருணை காட்ட மாட்டாயா? உன் கோபம் மனிதரிடம் கொப்பளங்களாக, உன் கோபம் மனிதரிடம் கொப்பளங்களாக. குடிக்க நீரும் இல்லையே, குளிர்ந்த காற்றும் சுவாசிக்க இல்லையே. குடிமக்கள் நீரின்றி தவிக்கும் போது கண்டு ரசிக்கின்றாயே. பூமித்தாயின் அழுகை விழவில்லையா உன் காதுகளில்? பூமித்தாயின் அழுகை விழவில்லையா உன் காதுகளில்? காரணம் மனிதர்களே, காரணம் மனிதர்களே, மன்னிக்க மாட்டாயா? பூமித்தாயை குளிர்விக்க கடல் நீரோடு உறவாடி கருமேகமாக கருத்தரித்து மழைநீராய் பிரசவிக்க மாட்டாயா? பூமித்தாயை குளிர்விக்க கடல் நீரோடு உறவாடி கருமேகமாக கருத்தரித்து மழை நீராய் பிரசவிக்க மாட்டாயா? ஆதவா அகிலம் காக்க அன்பு காட்ட மாட்டாயா? நன்றி, வணக்கம்.